சிறு குறு மற்றும் சுயதொழில் புரியும் பெண்கள் ஆகியோரை ஊக்குவிக்கும் விதமாக சிட்பி வங்கி சார்பாக ஸ்வாவலம்பன் மேளா எனும் கைவினைப் பொருட்களுக்கான கண்காட்சி கோவையில் துவங்கியது. சுயதொழில் புரியும் பெண்கள், சிறு குறு நிறுவனங்கள் மற்றும் கைவினை கலைஞர்கள் தங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யும் வகையில் சிட்பி வங்கி சார்பாக ஸ்வாவலம்பன் மேளா எனும் கண்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகின்றது. அதன்படி இன்று இந்த ஆண்டிற்கான ஸ்வாவலம்பன் மேளாவின் கைவினைப் பொருட்களின் கண்காட்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி மார்ச் மூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழாவில் சிட்பியின் கோவை டிஜி எம்சிபி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சிட்பி வங்கியின் சென்னை மண்டல பொது மேலாளர் ரவீந்திரன், என் எம் சி டி தன்னார்வ அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் சங்கர நாராயணன், கொடிசியா செயலாளர் சசிகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் மாநிலம் முழுவதும் இருந்து மகளிர் சுய உதவிக் குழுக்களின் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்வாவலம்பன் மேளா குறித்து சிட்பி வங்கியின் சென்னை மண்டல பொது மேலாளர் ரவீந்திரன் கூறுகையில், பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கண்காட்சி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. சிறு குறு தொழில் முனைவோருக்கு உதவும் நோக்கில் சிட்பி வங்கி சார்பில் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாகவும், ஒரு நாட்டின் பொருளாதார வங்கியில் சிறு குறு தொழில்கள் பங்கு முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். எனவே இதுபோன்ற கண்காட்சிகள் நிலையான வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக நடத்தப்படுவதாக கூறினார்.
சிட்பி எப்போதும் துணை நிற்கிறது. அதன் பல்வேறு திட்டங்கள் மூலம் நிதியுதவி, தொழில்நுட்ப உதவி, திறன் மட்டுதல் என நாடெங்கும் உள்ள ஏராளமான தொழில் முனைவோருக்கு உதவி வருகிறது. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில்.
மீட்டிங்லாம் பண்ணி ஒரு நல்ல முறையில் வந்து நடத்திட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம வந்து ந- நிறைய தெரிஞ்சுக்கணும். சிட்பி நம்ம என்ன.
அப்போ நாங்கள் தான் முதல் முறையாக இதை ஆரம்பித்தோம். ரொம்ப நல்லா வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன நான் வந்து சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தேன். அப்போ சென்னையில் ஆரம்பித்தோம். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, எனக்கு கோயம்புத்தூருக்காக ஒரு தனி ஒரு இது இருக்குது எனக்கு. நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் கோயம்புத்தூரில் தான் செட்டில் ஆகிறேன். எங்கே போனாலும் சொல்லிட்டு இருப்பேன் நான். ஏன்னா என்னோட கரியரோட ரெண்டாயிரத்தில் நான் வந்து ஜூனியர் ஆஃபீஸர் இருக்கும்போது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நாங்கள் நிறைய வேலை பண்ணோம். அப்போ தான் மக்களுக்கு சிட்பினா என்னன்னு தெரிய வந்தது. இன்ஃபேக்ட் என் கெரியர்லேயே
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சார், இங்க பாருங்க சார்.
இங்க பாருங்க.
சார், இங்க பாருங்க சார்.
கை கை கை.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போங்க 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 போங்க. சார், ஒரு ப்ராடக்ட் எடுத்து பாருங்க சார் அப்படியே.
நீங்கள் தனியாக போயிட்டீங்க.
Okay bro. ம்.
அவங்கள வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் ஓஎன்டிசியில் எடுத்துட்டு வரோம். இப்போ என்ன சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுறோம்னா, நூறுரூவா பொருள் வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு முந்நூறுரூபா ஆகும். அதுதான் ஒரு பெரிய சேலஞ்சு. ஸோ அதனால அவங்க வந்து ரவீந்திரன், பொது மேலாளர், இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி. இன்று கோவையில் அஹ், சுவாவலம்பன் மேளா துவக்கப்பட்டது. இதில் இதில் கொடிசியா செக்ரட்டரி சசிகுமார் அவர்களும் என்எம்சிடி பிரசிடென்ட் சங்கரநாராயணன் அவர்களும் சேர்ந்து இந்த ப்ரோ மேளாவை துவக்கி வைத்தனர். இந்த மேளாவோட முக்கிய நோக்கமே வந்து குறு தொழில் இல்லை சேர்ந்தப்பட்டவர்கள் ஆஹ், அவரோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக பண்ணுறது இது. இதில் சிட்பி வந்து அவங்களுக்கு இலவசமாக ஸ்டால் அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து அவங்க வெறும் அவங்களோட பொருள்களை கண்காட்சிக்கு வச்சு அதை சேல் பண்ணுங்கிறது தான் இதோட நோக்கம். ஏன்னா இன்னி இந்திய பொருளாதாரத்தில் எம்எஸ்எம்இயோட ரோல் வந்து ரொம்ப பெரிய ரோலு. எக்ஸ்போர்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் எம்எஸ்எம்இ தான் பண்ணுது இந்தியன் எக்கனாமியில். ஜிடிபியில் தேர்ட்டி பர்சன்ட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து குறுத்தொழில் தான் இருக்குது. ஸோ இந்த குறுத்தொழிலுக்கு அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குகிற லெவல் கொண்டு வரணும். அவங்கள இன்ஃபார்மல்லேருந்து ஃபார்மலைசேஷன் என்டிடிஸுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கடன் உதவி பண்ணணும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி மற்றவங்கள பார்த்து கற்றுணும். இங்கே நாங்கள் வந்து இது வச்சு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்கோம் டே டைமில் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு, அதுவும் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ முக்கியமாக நாங்கள் என்ன நம்புகிறோன்னா skill development, market connect and credit connect. உதாரணமாக என்னென்னா தொழில் பயிற்சி, சந்தை இணைப்பு, கடன் உதவி, இது மூணு இருந்தாலே ஒரு மைக்ரோ என்டர்பிரினராக ஆயிடலாம். ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து கோயம்புத்தூரில் முதல் முதலாக இந்த வருஷம் இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எல்லாரும் கோயம்புத்தூரில் இருக்கவங்க எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் எங்களோட ரிக்வெஸ்ட்டு. சிட்பியை பொறுத்த வரைக்கும் சிட்பி வந்து தமிழ் த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி நேரடியாக உதவி பண உதவி பண்ணிகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் யூனிட்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். எல்லாமே எம்எஸ்எம்இ யூனிட்ஸு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இன்னி தேதியில் நாங்கள் ரெண்டு பிரான்ச்சு போட்டிருக்கோம். இங்கே வந்து எங்களோட டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் கிரெடிட் வந்து two thousand almost thousand five hundred க்ரோர்ஸுக்கு மார்ச்சுக்குள்ளே முடிஞ்சிடும். அதே போல் இங்கே வந்து நாங்கள் கிட்டத்தட்ட எட்நூறுலேருந்து ஆயிரம் பேருக்கு நாங்கள் நேரடி உதவி பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் என் இன்டைரக்ட் ஃபைனான்ஸு, ரீஃபைனான்ஸ், என்பிஎஃப்சி த்ரூவாக, மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் த்ரூவாகவும் நிறைய கடன் உதவிகள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எம்எஸ்எம்இஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுங்கிறது தான் எங்களோட நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.